நால்வகை சொல்லுங்க. தசாங்கம், குங்கிலியம், சந்தனம், அகில், புஷ்பம் அர்ப்பணிக்கின்றேன். ஹே மகா கணபதியே, மகாதேவி, இதனை ஊதுபத்தி எல்லாம் கையில கொடுத்துருங்க, யார் மேலேயும் பட வேண்டாம், வாங்கிப்பாங்க. தூபம் காட்டும்போது என்றும் உன்பால் எனக்கு அசையாத பக்தியை கொடு. அப்படியே காட்டுங்க. அப்படியே அந்த குருசாமி வருவார். என்ன உங்ககிட்ட ரெண்டு ரெண்டு சூளம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் குருசாமி கிட்ட கொடுத்துருங்க, வேண்டாம் அதெல்லாம் நமக்கு. குருசாமி வருவார். ஆச்சுல அறுக்கிறோம் பாரு. ஏற்கனவே ஐயர் வேற அறுக்கிறாரு, நீ அதுக்கு மேல ஆ தீபாரணை பண்ணு. அப்படியே சாமி நீ சொல்லணும், நீ தான் சொல்லணும். இன்னைக்கு மந்திரம் நான் சொல்லுவேன், சொல்லு. அங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதி நீயே. அப்படியே காட்டுங்க, தீபாரணை காட்டுங்க. ஒவ்வொருத்தரையே கொடுத்து ஒவ்வொருத்தரையே கொடுத்து கொடுத்து தட்டத்தை வாங்கிக்கோங்க. அதுல ரெண்டு கையும் வச்சுட்டு கேட்குறாரா, சவுண்டு என்னமோ வருதே வருதேங்கிறாரு. இதான் குரங்கு நல்லா இருக்குது, போட்டா இல்லை கையை உள்ள விடுறது. இப்ப இங்கதான் தைரியமா இருக்கான், நம்ம தான் இருக்கமே. வீட்டுக்குள்ள போனப்பா பொட்டி பாம்பா அடங்கி இருக்கிறது எங்க பாட்டா? ஏன் பிள்ளையார் ஒழுங்கா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? சாமி பாட்டு தான், இங்க சாமி பாட்டு உன்னை பாட சொல்றேன். இங்க பாடுறா, அதுவும் சும்மாவே வச்சிருக்க கூடாது மணி எல்லாம் சவுண்டே வரல. நான் வரத வருமா? விண்ணிலும் மண்ணிலும் இடையிலும் அண்டங்களிலும் பரம்பொருளிலும் எங்கும் அமைதி. எதி.